natrinai padal. நெய்தல் அலர் தூற்றிய ஊர்பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தலைமகன் சிறைப்புறமாக செறிப்பு அறிவுறுத்தல். பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகன். சிறுவி ஞாழல் தேன் தோய் ஒள் இணர். நேர் இழை மகளிர் வார் மணல் இழைத்த. வண்டற் பாவை வன முலை முற்றத்து. ஒண்பொறிச் சுணங்கின் ஐது படத்தாகம். கண்டல் வேலிக் காமர் சிறுகுடி. எல்லி வந்தன்றோ தேர் எனச் சொல்லி. அலர் எழுந்தன்று இவ் ஊரே பலருளும். என் நோக்கினளே அன்னை நாளை. மணிப்பூ முண்டகம் கொய் யேன் ஆயின். அணிக் கவின் உண்மையோ அரிதே மணிக் கழி. நறும் பூங் கானல் வந்து அவர். வருந் தேர் போதல் அதனினும் அரிதே. சிறிய பூவையுடைய ஞாழலின் தேன் பொருந்திய ஒள்ளிய பூங்கொத்துக்கள் அழகிய கலன்களையுடைய சிறுமியர் நெடிய மணலில் வண்டலாட்டு அயரும்வழி வண்டல் மண்ணாலே செய்த பாவையின் அழகிய கொங்கையில் ஒள்ளிய வரியையுடைய சுணங்குபோல மெல்லிதாகப் படுமாறு பரவாநிற்கும் கண்டல் மரங்களாகிய வேலி சூழ்ந்த கண்டார்க்கு விருப்பம் வருகின்ற சிறிய குடித்தெருவின் கண்ணே நேற்றிரவில் ஒரு தேர் வந்துளதேயன்றோவென உரையாடி இவ்வூர் முழுதும் அலரெழுந்ததாக அவ்வலரைச் செவியில் ஏறட்டுக் கொண்ட நம் அன்னை என் போல்வார் பலருமிருப்ப அவருள் என்னையே குறிப்பாக நோக்கா நின்றனள் மன் நாளை கழிக்கரையிலுள்ள முள்ளியினுடைய நீலமணி போலும் மலரைக் கொய்யேனாயின் என் மிக்க அழகு உளதாவது அரியதாகும். இஃது வண்ணமாக நீலமணி போலும் கரிய கழியிடத்துள்ள நறிய பூஞ்சோலையில் அவர் வந்து எம்மை அணையாது தேர் மேல் வறிதே செல்லுதல் எம்மை இல்வயிற் செறிக்கும் அதனினுங் காட்டில் அரிய துன்பமுடையதாகும். சிறு குடித்தெருவில் நேற்று தேர் வந்ததாக ஊரார் பேசுகிறார்கள். மணலில் விளையாடும் சிறுமியர் ஞாழல் பூங்கொத்துக்களை வண்டல் பாவைக்கு சூட்டி அழகு செய்கிறார்கள். கண்டல் வேலி சூழ்ந்த அந்த ஊரில் அன்னையின் பார்வை தலைவியின் மீது விழுகிறது. நாளை முண்டக மலர் கொய்யாவிட்டால் என் அழகு குறைந்திடுமோ என்று தலைவி கலங்குகிறாள். அவர் வந்து சேராமல் வெறுந்தேரில் திரும்பிப் போவது அவளுக்கு பெரும் துயரத்தை அளிக்கிறது. அவர் வரவை அவள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறாள்.